வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
என்னாச்சு என்னாச்சு சூரிய டிவியில்?
எத்தக்கன்.
VIJAYAKANTH SIR MIOT மருத்துவமனையில் இன்னைக்கு காலையில் வந்து உயிர் பிரிந்தது சொல்லிட்டு நியூஸ் பார்த்தான் சூரி. காலையிலேருந்து அவன் தான் சொன்னான் சூரி எனக்கு. உனக்கு விஜயகாந்த் பிடிக்குமா?
ம்.
விஜயகாந்த் சார் எப்படி என்ன பண்ணுவார் அவர் ஸ்டைலாக? அடிக்கடி விஜயகாந்த் சார் மாதிரி இப்படி பண்ணும், அப்படி பண்ணுவாரா?
ம்.
இன்றைக்கி அவர் இறந்துட்டார். VIJAYAKANTH SIR அவரோட குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய தொண்டர்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் பிரதர் சிஸ்டர் உங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் அவர்களோட குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுபா அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்கிறோம்.
வணக்கம்.
Right, okay.
ம்.
அடுத்து வந்து ஒய்ஃப் வந்து நேற்று திருச்சி போயிருக்காங்க. அவர் இன்னும் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நைன்ட்டி நைன் பர்சன்ட் சீரியஸ் கண்டிஷனில் இருக்காராம். ஆப்ரேஷன் பண்ணால் டென் ஆர் ஃபைவ் பர்சன்ட் தான் காப்பாற்ற முடியும். பிரெயின் ஹெமரேஜ், இந்த இடத்துல அடிபட்டு ஹெமரேஜ் ஆகிட்டு இருக்கு. மூளையிலேருந்து ரத்த கசிவு ஏற்பட்டு உடம்பு ஃபுல்லாக பரவுறதா சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நுரையீரலில் வந்து தண்ணி நிறைய சேர்ந்துருக்கான். யாருக்கு? மதுமிதா அவங்க தாத்தா, என் தம்பியோட மாமனார் எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. நானும் சூரி மட்டும் தான் இங்கே இருக்கோம். ஒய்ஃப் கூட இல்லை. எங்கள் பவனி எங்கே?
ஜோட்ரோச்சி.
திருச்சி. நானும் சூரி மட்டும்தான். இன்றைக்கி காலையிலேருந்து நியூஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டமாகவும் சோகமாகவும் வருத்தமாகவும் இருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ தான் தம்பியை குளிப்பாட்டி முடித்தேன். ஒரு சந்தோஷமாக கூட சூர்யாவில் பேச முடியல. சூரிக்கு மிகவும் பிடித்த தலைவர் விஜயகாந்த். சூரிக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பிடிக்கும்.
விஜயகாந்த்.
பெருந்தலை எனக்கு தெரிஞ்சு உண்மையாக சொல்லணும்னா பெருந்தலைவர் காமராஜர், அடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதுக்கடுத்து நம்ம விஜயகாந்த் சார் தான் ஒரு நல்ல தலைவர். ஏன்னா காமராஜர் வந்து எல்லாருக்கும் எதுவுமே சேர்த்து வைக்கல அவர். விஜயகாந்த் சார் வந்து அவரும் அரசியலில் ஒன்றும் பெருசாக பெரிய அளவு சம்பாதிக்கணும் சேர்த்து முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ண. ஒரு மீட்டிங்கில் வந்து நம்ம சத்யராஜ் சார் தான் அந்த மீட்டிங்கில் சொன்னார், எப்பா அந்த விஜயகாந்த் பக்கத்தில் உட்காரத்துன்னு பயமாக இருக்குப்பா. ஏன் சார்னு கேட்டதுக்கு, இல்லை யாருன்னா இல்லைன்னு வந்தால் டக்குன்னு கையில் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படியே செக் போட்டு கொடுத்துருவாங்க. அவர் பக்கத்தில் உட்காந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும், நம்மளுக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் தருவோம், அவர் நல்லா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தராரு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு தள்ளி போடுவாராம் சத்யராஜ் சார். இதை வந்து சத்யராஜ் சாரே சொல்லியிருக்கார் ஒரு மீட்டிங்கில், நான் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி நல்ல மனிதர் இன்றைக்கி இயற்கை எதிரானது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய நான் VIJAYAKANTH sir dance, VIJAYAKANTH sir dialogue, VIJAYAKANTH sir பாட்டெல்லாம் நிறைய பண்ணி அவர் அவர் மேலே ஒரு இன்ஸ்பிரேஷனில் வந்து டிக்டாக்ல நிறைய நான் பண்ணியிருக்கேன். சூரியன் கொஞ்சம் சோகமாக தான் இருக்கான். ஏன்னா விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கல உனக்கு.
ம்.
I love Vijayakanth சொல்லிட்டார், இறந்துட்டார்.
அயலு அயலு VIJAYAKANTH.
யாருக்கு? ஏன்னா எல்லாருக்கும் பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அவருடைய படம்லாம் சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப விரும்பி பார்த்த படம். சின்ன வயசு அப்போ நான் பா சட்டம் ஒரு இருட்டாக சொல்லிட்டு எஸ் ஏ சந்திரசேகர் சார் படம் சின்ன வயசில் பார்த்தேன். அதுக்கடுத்து லைனாக விஜயகாந்த் படம் எல்லா படம் பார்த்துருக்கேன். விஜயகாந்த் சார் படம் எல்லா படம் பார்த்துருக்கேன் நான். அவ்வளோ பிடிக்கும். அவர் வந்து போல்டாக பேசுவார் மீட்டிங்கில், எல்லாம் அடித்து தூள் கலப்புவார். சட்டசபையில் இதுவரைக்கும் யாருன்னா நாக்கை துருத்தி பேசியிருக்காங்களா? அந்த தில்லும் தைரியமும் நம்ம விஜயகாந்த் சார் மட்டும்தான் இருக்குது. என்ன இதுலேருந்து என்ன தெரியாது, நல்லவங்க ரொம்ப நாள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, அது மட்டும் தெரியுது. என்ன பண்ணுறது? இதுதான் கொஞ்சம் இன்றைக்கி எங்கள் ம தம்பியோட மாமனாருக்கு கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக இருக்குது. நைன்டி நைன் பர்சன்ட் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாங்க டாக்டருங்க. ஆப்ரேஷன் பண்ணால் கூட ஒரு எங்கள் மா தம்பியோட மாமனாருக்கு. நம்ம விஜயகாந்த் சார் என்னென்னா கோவிட்டில் இருந்தால் சொல்கிறாங்க, எனக்கு புரியல. கோவிட் இருந்தால் க்யூர் பண்ணிக்கலாம், இவங்களாம் என்ன க்யூர் பண்ண தெரில. இப்போ கூட பாருங்கள், நியூஸில் பாருங்கள், கோவிட் அஃபெக்ட் ஆகி இறந்தார் சொல்லி போட்டிருக்காங்க. ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாம வந்தார். நல்ல மனிதர்கள். வீட்டில் யாருமே இல்லை. இப்போ நான் விட்டு போகலான்னா கூட முடியாது, சூர்யா தனியாக விட்டு போகலான்னா கூட. ஏன்னா எப்பா ஆ சரி ஓகே, சரி சரி ஓகே, என்ன சொல்கிறது, சரி ஓகே.
டயட்ரம் ட்ரவ் டயட்ரம்.
அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம சாமிக்கிட்ட வேண்டிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை முடிக்கும், கண்ணை மூடி ஒரு நிமிஷம் கண்ணை திறக்கக்கூடாது.
மென்னக்கப்பொட்டி மென்னக்கப்பொட்டி மென்னக்கப்பொட்டி.
இவன் கையெழுத்த விநாயகர் போட்டுதான், விநாயகர் போட்டு ஓகே. விஜயகாந்த் சாருக்கு ஆத்மா சாந்தி அடையணும், இந்த வேர்டு அவனுக்கு தெரியாது. நல்லபடி இருக்கணும் விஜயகாந்த். மேலே சொல்லு, மேலே விஜயகாந்த் சார் Sir நல்லா இருக்கணும்.
மால VIJAYAKANTH.
ஆத்மா சொல்லு, ஆத்மா ஆத்மா சாந்தி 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 சாந்தி.
ஆத்மா ஆன்மா சாந்தி சாந்தி சாந்தி.
ஓகே, நான் தம்பிக்கு போயிட்டு மேலே தோசை சுட்டு எடுத்துன்னு வரேன்னா.
ம்.
இன்றைக்கி இந்த வீடியோ வேண்டாங்க, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதே லாஸ்ட் வீடியோ, நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகே, கவலைப்பட வேணாம் சொல்லு. விஜயகாந்த் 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 ஒய்ஃபு பசங்க அவங்க ரசிகர்கள்லாம் கவலை வேணாம் சொல்லு.
கவனம் வண்ண கவனம் வண்ண அயல் டு.